யார் நீ? ஆண் அடிச்சது காதுல விழ வழியில நின்னுகிட்டு இருக்கியே, வழியை விட்டு விலகு. இந்த ராத்திரியில இப்படி தனியா நிக்கிறியே,
துணைக்கு நீங்க இருக்கீங்கல்ல?
நீ எங்க போகணும்?
எங்கேயும் இல்லை.
நீ எங்க போகணும்னு சொன்னா அங்க உன்னை இறக்கி விட்டுறேன்.
நான் எங்க போகணுமோ அந்த இடத்துக்கு நீங்க வர முடியாது.
ஏன் போக முடியாத தூரமா?
ரொம்ப கிட்டதான்.
பின்ன கார் போக வழி இல்லையா?
வழிகள் நிறைய இருக்கு, ஆனா நீங்க தான் அங்க வர முடியாது.
நான் ஒரு டாக்டர், என்னை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
மனித இனத்தை கண்டு நான் பயப்படுறதே இல்லை.
நீ கார்ல ஏறிக்க, நீ சொல்ற இடத்துல உன்னை இறக்கி விடு.
சரி, ஆனா நீங்க கேள்வி எதுவும் என்ன கேட்க கூடாது.
நீ விரும்பலைன்னா நான் கேட்கல.
நீங்க என்னை எதுவுமே கேட்க கூடாது.
சரி. அட, வைப்பர் திடீர்னு நின்னு போயிடுச்சே, பாதையே தெரியல, காரை எப்படி ஓட்டுறது?
பாதை எனக்கு நல்லா தெரியுது. போங்க, நான் வழி சொல்றேன்.
அந்த விரல என்ன
ரத்தம்
ரத்தமா?
பிளேட் அறுத்துருச்சு.
எப்படி?
எனக்கு சித்திரம் எழுதுற பழக்கம். பென்சில் சீவும் போது அடிக்கடி பிளேடு இப்படித்தான் விரல அறுத்துரும்.
விசித்திரமா இருக்கே. இருட்லயும் மழையிலையும் உனக்கு நல்லா வழி தெரியுது, ஆனா வெளிச்சத்துல பிளேடு கண்ணுக்கு தெரியலங்கிறியே. மருந்து போடட்டுமா?
வேண்டாம், எனக்கு ரத்தம்னா ரொம்ப பிடிக்கும்.
ரத்தம்னா பிடிக்குமா? ஏன்?
என்னை எதுவும் கேட்க மாட்டேன்னு சொன்னீங்களே.
ஓ,
காரை நிறுத்துங்க.
இங்கேயா?
ஆமா.
இது சுடுகாடு. இங்கே எங்க போக போற?
சொன்ன வார்த்தையை மறந்துட்டீங்களே, என்னை எதுவும் கேட்க கூடாது.
நானே வருவேன் இங்கும் அங்கும், யாரென்று யார் அறிவார்? நானே வருவேன் இங்கும் அங்கும், நானே வருவேன் வருவேன் வருவேன்.